வணக்கம் உறவுகளை, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரியும் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்கிற விஷயம் சாவகச்சேரி வைத்தியர் வைத்தியசாலை தொடர்பாக. அவர் வந்து இப்போ விடுமுறை என்று சொல்லி அஞ்சு ஒரு கிழமையான நினைக்கிறேன் கொழும்புல ரெண்டு அஞ்சு நாளுக்கு மேலே. அப்போ கொழும்பு போயிட்டு தன்னுடைய விடுமுறை முடித்து இன்றைய பொழுது எட்டு மணிக்கு தன்னுடைய வேலைக்கு வரப்போதா வந்து நேற்று நேரலையில வந்து தெரிவிச்சு தெரிவித்தவர். எல்லாரும் வந்து அந்த காணொலியில் பார்த்துருப்பீர்கள். இன்றைய பொழுதுல வந்து நாங்கள் எட்டு மணிக்கு சாவகச்சேரி வைத்தியசாலை நிற்க வேண்டாக்காண்டி ஏழரைக்கே வந்துட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணியை தாண்டிட்டு ஆனால் இன்னும் வந்து வைத்தியர் வந்து இன்னும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள்ளே வர இல்லை. ஆனால் ஏராளமான போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த காட்சியில தான் காட்டப்போகிறோம். வாங்கோ காணொலிகளை போவோம். சொன்னால் நாங்கள் இங்கே எட்டு மணிக்கு வைத்தியர் வருவதாக சொல்லியிருந்தது டாக்டர் அர்ச்சனா. நாங்கள் வந்து ஏழரைக்கே படுத்து வந்து காட்சிப்படுத்துகிற வந்து நிற்கிறோம். இங்கே என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ ஒரு கொஞ்சம் முதல் ஒரு ஆளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு நிற்க வந்து அவரை பிடிச்சொண்டு போயிட்டோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் நிற்கிற ஒரு தரையும் வந்து நிற்க முடியணும் இல்லை. இந்த வைத்தியர் வாரபடியாக ஒரு தரையும் நிற்க முடியணும் இல்லை. எல்லாரும் கலைக்கணும். மீடியாக்காரர் உட்பட ஒரு தரையும் வந்து உள்ளே நிற்க விடையில ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்குது. வைத்தியசாலைக்கு முன்னுக்கு ஒரு தரையும் நிற்க விடையில எல்லாரும் கலைப்படுது. என் கண்ணில் பார்த்தீங்கன்னா தெரியும் காட்சியில் பார்க்கவே யூடியூபர்ஸ் எல்லாம் இங்கே வாராங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டே அண்டே மாதிரி அன்று எப்படி அந்த போராட்டங்கள் ஈடுபட மக்கள் கொஞ்சம் மாதிரி இன்றைக்கு இல்லை. அன்றைக்கு அதிகளவான ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து முன்னுக்கு நின்றவியல் ஆதரவோட. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைவு. நிற்கிறார்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் தான் நிற்கணும்.
அநீதி ஒழிய வேணும், நீதி தழைத்தோங்க வேணும். சரியா? இனிமேலாக ஒரு ஊழல்கள் இல்லாமல் மக்களை மக்களாக கணிக்க வேணும். சரியோ? நாங்கள் வந்து ஒரு கடவுளுக்கு அடுத்தபடியாக உங்களை தானே நாங்கள் நம்பி இருக்கிறோம். சரியா? அந்த நிலையில் நீங்களே எங்களை உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, எந்த விதமான உத்தரவாதம் இல்லாமல் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் என்ன செய்கிறது? யாரை எனக்கு என்பது சரியா? மக்களை மக்களாக காணிக்க வேணும். சரியா? யாரு மரணம் பண்ணுறது எல்லாம் எந்த ரூபத்திலையும் வரலாம். சரியோ? அது இன்றைக்கு போனாலும் நாளைக்கு போனாலும் நல்ல விஷயத்துக்காக என்ன உயிர் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அவ்வளோ நான் சொல்ல.
சரி, நன்றி நன்றி ஐயா. ஆ
நான் எல்லாரும் ஒரு இதாக தான் பார்த்தவ.
ஆ
என்ன நீங்க அப்படி அவருக்கு ஆதரவா தெரிவிச்சீங்களா, இவருக்கு ஆதரவா தெரிவிச்சீங்களா?
ம்
இது நான் தனியா கொடியேந்தி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலையே, சமூகத்தோட சேர்ந்து தானே. அதுவும் தென்மராட்சி சமூகம் கூடுதலா பங்கேற்ற மக்கள் பங்களிப்போட தான் நானும் மக்கள்ல உறுதியாக தான் இருந்தேன். நான் தெரியும், நான் உங்க கரண்ட் அடிச்சு போய் போன வருஷம் ஒரு வருஷமும் ஆறு மாதமா போய் இந்த ஆஸ்பத்திரியில தான் இருந்தேன். நான். எனக்கு ரெண்டு முழங்காலும் சில்லு தேஞ்சு போச்சு. அதால உங்க எஸ்டே எடுக்க சொன்னது. அவ சொல்லிச்சுன்னா கரண்ட் அடிச்சதுக்கு அம்மா எஸ்டே எடுக்க இயலாது, மிஷினுக்கு உங்களுக்கு இதென்ன இயலாது, ஹேண்ட் பண்ணியும் பார்க்க இயலாமா, அதுக்கு என்ன மருந்தே கண்டுபிடிக்க இயல. நான் இப்பவும் இந்த டாக்டர் வந்தா கேட்க போறேன், அப்படி ஒரு இது இருக்கோண்டு. என்னோட ஆதாரங்கள் கொப்பிகள் எல்லாம் இருக்கு. நாளைக்கு கிளினிக்குண்டாலும் நான் வாரேன் டாக்டர். இப்ப அந்த மருந்து குளிசை எல்லாம் இருக்கு. அதுல எனக்கு இஞ்சாலும் இதுல இருந்து இந்த கழுத்தாங்குத்தியில இருந்து இந்த பக்கம் காண வலிக்கிறது. அப்ப இடது பக்கம் வலி இருக்கு. இந்த வந்துங்க சொன்னேன் நான் சொல்லாவே சொல்லிச்சுன்னா இதுக்குள்ள நாங்க இங்க ஒன்றும் வைத்தியம் செய்யல, மருந்து குளிசா கண்டுபிடிக்கல, ஏதோ உங்களோட தலையெழுத்து நீங்கள் அனுபவிங்க உண்டு. அப்ப என்ன போல ஆயிரம் பேர் கரண்ட் அடிச்சு குற்றூர்ல வந்து உங்க இதனா உங்க உதன் சொல்ற மறுமொழி. ஆனா தென்மராட்சி மக்கள் போராடியல்ல ஒரு நன்மை என்னென்றால் என்ன நிலகாரமார நீதியில உண்மையை கண்டு தனி நபர் ஒருவரா கொண்டு வந்ததுக்கு எங்கட தென்மராட்சி மக்கள் பெண்கள் முதன்மையில நான் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ மற்றது ஆ சொல்லுங்க.
ஏனென்று கேட்டால் இன்றைய இதுக்கு யாரும் முன்பராயினா பயம் இருக்கு. சனம் என்ன சொல்லினமோ எங்கட பெண்ணினம் என்ன சொல்லுதோ தெரியாதுண்டு. நான் ஒரு என்னென்று சொல்லுறாத, நான் ஒரு பிராமணத்து எந்த கணவர் தான் எனக்கு சமூக பங்களிப்பு செய்தவர். கூடுதலா எனது கணவரை தெரிஞ்சாக்களும் இருப்பினம் இருக்குல்ல இருந்துட்டா எனது கணவருக்கே கூடுதலா போய் அச்சுறுத்தல் விட்டது. அன்றைக்கு கொடிகாமம் பூசணி போட்டு வரைக்க என்ன ஐயா உங்களோட மனைவி அங்க நின்றாவா மோட்டார் சைக்கிள் அப்படி ஓடினாப்புல இப்படி ஓடினாப்புல சிக்னல் லைட்டு பத்திச்சதுன்னு கொடிகாம போலீஸ் கேட்டதாம். அப்ப இவர் நெறிஞ்ச வாங்கோ அந்த ஆட்டோ சிக்னல் லைட்டோட தானே முன்னுக்கு போகுது. அப்ப நீங்க ஏன் மட்டும் என்ன மறைக்கிறீங்கள்? அது அவ அம்மா வேணும்னா அவ சுய விருப்பத்தின்படி அவ சமூகத்துக்கு சேவை செய்ய போறேன்னு வலிக்கிட்டுட்டான். நான் விட்டுட்டேன். நான் செய்யற பூச தொழில் நீங்கள் என்ன ஒரு பூசகரை மறைச்சு நீங்கள் எனக்கு ஒரு விளைவிக்கே இல்லாது. இந்த பாருங்க இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து நேர்மையா தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்க இது இல்ல அவ குற்றம் காணுறா போய் அவ போய் வீட்டுல வச்சு குற்றம் காணுங்க. ஆஹ் என்னண்டா நான் இங்க என்னண்டா ஆர்ப்பாட்டத்துல கலந்துட்டு போன அப்புறம் இனம் தெரியாத ரெண்டு நபர் நின்றவன். இந்த முந்த நாளும் இவர் வந்து சொல்லுறார் அங்கால அந்த சந்தியில ரெண்டு பேர் நிக்கணும் கண்ணோட. எனக்கு தெரிஞ்சிட்டுது என்ன எனக்கு பப்ளிக்காக நான் வழிவிட இல்லை. ஏனெண்டா சாயந்தனும் ஒரு ஆள் சின்ன நிலையிலிருந்தே அவன் சின்ன படியனா இருக்கையே எங்களோட பழகினவன். அவன் அண்டா சொன்னவன் என்னடா அந்த இங்க வேறுங்க உங்களோட ஆள் போறாரு கொழும்புக்கிட்டு. நான் சொன்னேன், ஜெயந்த நீங்க வா, எந்த ஆள் எந்த புருஷன் தான், இவர் இல்ல. சரியோ, இப்ப நான் பப்ளிக் சொன்னா வேற விதமா உனக்கு நடவடிக்கை போகும். தமிழ்ல ஊறிப்பட்ட கருத்து இருக்கு. சரி வந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் அவரை வழி அனுப்பிட்டு போங்கன்னு. நான் ஏன் வழி அனுப்ப வரையில, அவர் போட்டு திரும்ப வருவார்ன்ற நம்பிக்கையில நான் சொல்லுறேன். ஏனென்று கேட்டா அவர் கதை கேட்க ஒவ்வொரு கதையிலும் கடைசியா நானும் இன்னொரு எங்களோட வேலை செய்கிற சமூகத்துல வேலை செய்கிற பொம்பளையும் தான் சேர்ந்து உள்ளுக்கா போய் அவரை சந்திச்சு கதைச்ச நாங்கள். அப்ப அவற்றை கண்ணை அவதானிச்சேன், உண்மை இருந்தது, உண்மையான கருத்து இருந்தது. எல்லாரும் வாயத்தான் பார்ப்பினோம், ஆனா அவற்றை கண்ணை நாங்கெல்லாம் பார்த்தது. ஏன் இவற்றை கண் பொய் சொல்றோம், வே பொய் சொல்லும், கண் பொய் சொல்லாது. அப்ப கண்ணை பார்த்தான் உண்மை தெரிஞ்சு. அப்ப அவர் வருவார், நூற்றுக்கு நூறு வீதம் தென்மராட்சிக்கு வருவார், மக்களுக்கு நல்லது செய்வார் இந்த நாங்கள் நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம்.
மற்றது இந்த
கலியுகத்துல தர்மம் தலைச்சேன்றதுக்கு இவர் தான் ஒரு நேர்மையானவர்.
சரி, ஒரு இன்னொரு கேள்வி
தென்மராட்சி மக்கள் இனியும் அவரை கைவிடாயினார்.
இன்னொரு கேள்வி ஒன்று என்னன்னா, இப்போ இன்றைக்கு வந்து டாக்டர் வாராராம், அதில் வந்து மக்களை வர வேணாம்னு சொல்லியிருக்காம என்ன நினைக்கிறீங்க அது சொல்லுங்க.
அது அவர் அங்கட கடமையை செய்யணும்.
ம்
பொலிசுண்டவர் மக்களை பாதுகாக்கத்தான் ஒழிய மக்களுக்கு துன்புறுத்த இல்லை.
ம்
அவர் அங்கட கடமையை செய்யணும். நானும் வெறும் வைத்தியம் மருந்தெடுக்கத்தான் வந்தேன், நான் அவர்கிட்ட தான் மருந்தெடுக்க போறேன். அவர் தங்கட கடமையை செய்யணும், நாங்கள் எங்கட கடமையை செய்யறோம். பார டாக்டருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போவோம் மக்களோட மக்களாயிருந்து. இதுதான் என் கோரிக்கை. அவருக்கு எனது மனதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்மராட்சி பெண்கள் ஒன்றியம் ஊடாக.
சரி, நன்றி அம்மா.
என்னென்னு சொன்னால் நாங்கள் பேட்டி எடுத்து கொண்டிருக்கே வந்து போலீஸார் வந்து போய் சொல்லி சொல்லினோம். இதுதான் நிலப்பாடு. பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கே போலீஸார் வந்து கலைக்கினோம். நம்ம ஆட்சி ஒன்று கேட்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னால் வந்து போலீஸ் வந்து நிற்கிது.
என்ன குழப்பம் செய்ய வந்து நிக்கிறோம் இல்லையே, குழப்பம் செய்ய வந்து நிக்கிறோம்.
தென்மராட்சி மக்களுக்கு ராமநாதன் அர்ச்சுனமுத்தர் கட்டாயமாக வேண்டும். மற்றது சேர சில வழியில இடம் நிற்கிறதுக்கும் பல பல ஏற்பாடுகள் நடக்குது அறி அறிகிறோம். நான் அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் விட மாட்டோம். எங்களுக்கு ராமநாதன் அர்ச்சுனமுத்தர் கட்டாயம் தேவை. அதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம். மற்ற சேர காரணம் கொண்டும் பண பணி நிறுத்தமோ ஏதோ ஒன்றும் செய்ய கூடாது. மக்களுக்காக எப்பவுமே எங்களுக்கு சேவை செய்ய வேணும். நன்றி.
ஆனால் கிட்டத்தட்ட நாங்கள் வைத்தியசாலைக்கு முன்பக்கம் நிற்கிற கலைக்கிறோம் அப்படி போட்டு ஒரு நூறு மீட்டர் தள்ளி நின்று அம்மாக்கள்கிட்ட பேட்டி எடுத்து வந்தாங்க. ஆனால் இஞ்சாலயம் வந்து கலைக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கண்கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காட்சியில் பதிவு செய்யணும் இருக்கேன். ஒரு நிற்க முடியும் நம்மள கடைகளுக்கு முன்னால் இருந்தாலும் பேசினோம். அதே மாதிரி அந்த பக்கம் முதல்ல அங்கேயும் வந்து கலைச்சி விட்டவைகள். இப்போ இஞ்சால நான் நினைக்கிறேன் வைத்தியசாலையிலேருந்து ஒரு நூறு மீட்டர் நிற்கும். நூறு மீட்டருக்கு இஞ்சால நிற்கவே வந்து விடியனம் இல்லை, மக்களும் நிற்கல. கொஞ்சம் மக்கள் வந்து வந்து நிற்கணும். ஒரு அண்டையளவு இல்லை, அண்டாலும் ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் நிற்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர் தள்ளி கொண்டு வந்து விட்டுருக்கணும். வைத்தியசாலை வந்து இப்போ நாங்கள் நூறு மீட்டர் வச்சோம்னா இப்போ கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் யூடியூபர்ஸ் எல்லாரையும் கலைச்சிருக்கணும். இல்லை ரெண்டாக்கள் மக்களையும் யூடியூபரையும் இல்லை ரெண்டு அத்தனை பேரையும் வந்து கலைச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வித்து ரோட் நிற்கிது, அங்கால எல்லாரும் கமரோட நிற்கிற அத்தனை பேரும் யூடியூப் செய்கிறபடியெல்லாம். அது மாதிரி இங்கே மக்கள் நின்றா எல்லாரையும் அதில் நாங்கள் எல்லாரும் ரெண்டு பேட்டி எடுத்து கேட்க வந்து விட இல்லை, அப்படியே கலைச்சி போட்டினோம். ஒரு இருநூறு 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 மீட்டர் தள்ளி கூட நிற்கலாம் நிலமான் வந்து சாவகச்சேரியில் தற்பொழுது இருக்குது. வைத்தியசாலைக்கு முன்னால் நிற்கலாத இருநூறு மீட்டர் தள்ளி கடைகள் கடை தொகுதி பக்கத்தில் நின்றாலும் நிற்க முடியணும் இல்லை. எல்லாரையும் கலைக்கணும். இரண்டாம் தெரியல. டாக்டர் அர்ச்சுனா கொழும்புலேருந்து வலிக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறாண்டு எல்லாரும் பார்த்துருப்பீர்கள். என்ன அவர் வந்து வரைக்கும் நேரில் போட்டு கொண்டிருக்கிறார். அதை வந்து ஊடகங்களும் சரி சோ சமூக வலைத்தளங்களும் சரி அதை எடுத்து காணொலியை பதிவு செய்து கொண்டே இருக்கணும். இப்போ நான் நினைக்கிறேன் கிட்ட வந்துருப்பேன் நினைக்கிறேன். எட்டு எட்டரை எட்டு மணிக்கு இங்கே எதிர்பார்த்தவில்லை. அவர் நேற்று தனது நேரலையில் வந்து எட்டு மணிக்கு தான் நாளைக்கு லீவ் முடிஞ்சு வந்து தன்னை வேலைக்கு வருவேன் என்று சொல்லி தான் பல தடவை சொல்லியிருந்தவர். அதெல்லாம் வந்து இங்கே வந்து மக்களும் ஊடகவியலாளரும் ச- சமூக வலைத்தள இது யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து நிற்கணும். ஆனால் வந்து ஒரு தடவையும் வந்து முன்னுக்கு நிற்க முடியணும் இல்லை. அதில் நின்று பேட்டி எடுத்தாலும் கலைக்கணும், மக்கள் அதில் நின்றாலும் கலைக்கணும். அதில் மோட்டர் சைக்கிள் வாகனங்கள் நிற்க நிப்பாட்ட கூட முடியணும் இல்லை வைத்தியசாலைக்கு முன்னால் வந்து. அப்படி ஒரு பதட்டமான சூழலான் வந்து இப்போ தற்பொழுது சாவகச்சேரியில் இருக்குது.